சங்கே முழங்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற பாடலுக்கு இந்திய தேசிய திரைப்பட விருது நா முத்துக்குமார் அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற பாடலுக்கு இசையமைத்தவர் யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜாவுக்கு இன்று பிறந்தநாள். அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் சென்னையில் தான் பிறக்கிறாரு. இவர் கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேலாக இசையமைத்துள்ளார். இந்த உயரத்தை தொடுவதற்கு அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. தன்னுடைய தந்தையின் முகவரி இருந்தாலும் தன் தந்தையினுடைய நிழலில் வாழாமல் தனக்கான திறமையை இவர் வளர்த்தி கொண்டு இன்று மிகப்பெரிய ஒரு இசையமைப்பாளராக தமிழக திரையுலகில் கோலோச்சி வருகிறார். எல்லா பசங்களுமே தன்னுடைய தகப்பன் மாதிரி உயரத்தை தொட முடியாது. அதற்கென்று திறமை இருந்தால்தான் அவர்களால் முன்னேற முடியும். அதற்கு எடுத்துக்காட்டாக நிறைய பேர்த்த நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு சுனில் கவாஸ்கருடைய பையன் ரோகன் கவாஸ்கர். அவர் வந்து கிரிக்கெட்டில் ஆட விரும்பினார், ஆடினார். ஆனால் சுனில் கவாஸ்கராக ஆக முடியவில்லை. கவாஸ்கர் ஒரு வாட்டி தான் பிறப்பார். அதை போன்று அமிதாப் பச்சன் பையன் அபிஷேக் பச்சன், அவரும் படத்தில் நடித்தார். ஒரு இருபது முப்பது படத்தில் நடித்தார். ஆனாலும் அமிதாப் பச்சன் ஆக முடியவில்லை. அதற்கென்று தனியான திறமை வேண்டும். யுவன் சங்கர் ராஜா அவர்கள் பதினாறு வயதிலே இசையமைத்தார். படத்திற்கு அரவிந்தன் என்ற படத்திற்கு இசையமைத்தார். அந்த படம் பிளாப்பு. அதற்கு பிறகு வேலை என்ற படத்திற்கு இசையமைத்தார், அதுவும் பிளாப்பு. கலாட்டா கல்யாணம் என்ற படத்திற்கு இசையமைத்தார், அதுவும் பிளாப்பு. தமிழக திரை உலகில் நீங்கள் வந்து தோத்துட்டா உங்கள் பக்கம் யாருமே வரமாட்டாங்க, அப்படியே ஓடி போயிடுவாங்க. உங்கள் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இவர் வந்து நைன்டீன் நைன்டி த்ரீல பூவெல்லாம் கேட்டுப்பார் என்ற படத்திற்கு இசையமைக்கிறார். அதற்கு பிறகு பல தோல்விகளுக்கு பிறகு அந்த படம் ஹிட்டு. அதற்கு பிறகு அவருக்கு ஏர்முகம்தான். Seven G rainbow colony hit, Thulluvadho Ilamai hit, Dheena hit, எல்லா படமும் ஹிட்டு. இவர் வந்து ஆடுகளம் என்ற படத்திற்கு இவருக்கு பெஸ்ட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோரர் என்ற தேசிய விருது, இந்திய தேசிய விருது கிடைக்கிறது. அது மட்டும் இல்லை, பருத்தி வீரன் படத்திற்கு ஃபிலிம்பேர் அவார்டு கிடைக்கிறது சிறந்த இசையமைப்பாளருக்கு. அது மட்டும் இல்லை, தமிழக திரைப்பட விருது இரண்டு படத்திற்கு சிறந்த இசையமைப்பாளருக்கு இவர் கிடைக்குது. அப்படி என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே, முயற்சி இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்பதற்கு உதாரணம் தான் யுவன் சங்கர் ராஜா. இசை உலகின் இளவரசனாக வலம் வரும் யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும். உங்களுடைய பாடல்கள் எங்கள் இதயத்தில் எப்பொழுதும் ஒலித்துக் கொண்டு இருக்கும் என்பது மட்டுமே உறுதி. சங்கே முழங்கு.